ஹாய் கைஸ், அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு என்ன செய்து காட்ட போகிறோம்னு சொன்னால் றவை உப்புமா தான் செய்து காட்ட போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவையானதுன்னு பார்ப்போம். அரை கிலோ றவை, கடுகு, பெருஞ்சீரகம், செத்தல் மிளகாய், மரக்கறிகள் வந்து நாங்கள் விரும்பினது போடலாம். நாங்கள் இன்றைக்கு போட போகிறது கத்தரிக்காய், கேரட், வெங்காயம், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், லீக்ஸ், அதோட கருவேப்பிலை ரம்பையில் வளமையான சுவையூட்டிகள் போடுறது. இதோட நாங்கள் மஞ்சள் தூள், உப்புத்தூள், தேங்காய் எண்ணெய், மற்றது ஸ்பெஷலாக மாஜரினும் சேர்த்து தான் இன்றைக்கு நாங்கள் இந்த உப்புமாவை செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த மரக்கறிகளை வடிவாக க்ளீன் பண்ணி வெட்டி எடுக்க போகிறோம். முதல்ல காயத்தான் வெட்ட போகிறோம். முதல்ல இந்த காம்பு பகுதியை நீக்கிட்டு பொரிக்கக்கூடிய மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்ட போகிறோம். இனி நாங்கள் கேரட்டை எடுத்து சின்ன சின்ன வெட்ட போகிறோம். நல்ல மெல்லிசா வெட்டினா தான் வடிவா அவிஞ்சு பொரிஞ்சு வரும் எங்களுக்கு உப்புமாக்கு. மெல்லிசா வெட்டுவோம். இனி நாங்கள் தோல் சீவி எடுத்து வச்சிருக்கிற இந்த உருளைக்கிழங்கையும் சின்ன சின்ன வெட்டி எடுக்க போகிறோம். இனி நாங்கள் வாழைக்காய் எடுத்து இப்படி ரெண்டாக கீறி போட்டு சின்ன சின்னனா வெட்டி எடுப்போம். இனி நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த பெரிய வெங்காயத்தையும் வெட்டி எடுக்க போகிறோம்.
இனி நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற லீக்ஸை இப்போ வெட்ட போகிறோம். அதுக்கு பிறகு ரம்பை இலையையும் வெட்டி போட்டு இனி நாங்கள் செய்முறைக்குள்ளே போவோம். இப்போ லீக்ஸை நல்லா கீறிட்டு மெல்லிசாக வெட்ட போகிறேன். இப்போ நாங்கள் மரக்கறி எல்லாம் வெட்டி எடுத்து வச்சிட்டோம். இதில் வந்து நல்லா பொரிக்க வேண்டிய மரக்கறி வந்து கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், இது மூணு நல்லா பொரிச்செடுப்போம். மற்ற கேரட், லீக்ஸ், வெங்காயம் எல்லாம் நாங்கள் மாஜரில் ஓரளவு வதக்கி எடுத்தாலே எங்களுக்கு காணும். இனி நாங்கள் இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த ரவையை ஒரு பொன்னிறமாகும் வரையும், நிறம் மாறி வரும் வரையும் வறுத்தெடுக்க போகிறோம். இப்போ நாங்கள் அடுப்பை ஆன் பண்ணி சட்டி வச்சாச்சு. இந்த சட்டியில் தான் நாங்கள் ரவையை வறுத்தெடுக்க போகிறோம். சட்டி கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எங்களுக்கு சட்டி ஓரளவு சூடாகிட்டு ஓகே ஆகிட்டு இனி நாங்கள் இந்த ரவையை வறுத்தெடுக்க போகிறோம். இந்த கலர் கொஞ்சம் ஒரு பொன்னிறமாகும் வரையும் வறுத்தா எங்களுக்கு காணும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு றவை நல்ல வடிவ வறுபட்டு நல்ல ஒரு பொன்னிறமாக வந்துட்டு நாங்கள் இனி அடுப்பை இதை நிப்பாட்டி போட்டு இந்த ரவையை எடுத்து வச்சுட்டு அடுத்ததாக பொரிக்க வேண்டிய மரக்கறிகளை பொரிக்க போகிறோம். இப்போ அடுத்ததாக நாங்கள் மரக்கறிகளை பொரிச்சு எடுக்க போகிறோம். சட்டி வச்சு ஒன் பண்ணியாச்சு. கொஞ்சம் சூடாகட்டும். ஆயிட்டு எங்களை சட்டி சூடாகிட்டது. இனி நாங்கள் தேங்காய் எண்ணெயில் தான் இந்த மரக்கறிகள் எல்லாம் பொரிச்செடுக்க போகிறோம். தேங்காய் எண்ணெயை விடுவோம். தேங்காய் எண்ணெயும் கொஞ்சம் சூடாகட்டும், வெயிட் பண்ணுவோம். இப்போ நாங்கள் எண்ணெய் நல்ல வடிவாக கொதித்து வந்துட்டு கத்தரிக்காய்க்கு உப்பு போட்டு பிரட்டி வச்சிருக்கிறோம். அதைத்தான் முதல்ல பொரிச்செடுக்க போகிறோம்.
நல்ல வடிவாக பொரிஞ்சு வரட்டும், கொஞ்சம் நேரம் விடுவோம். இப்போ எங்களுக்கு கத்தரிக்காய் நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்துட்டு நல்ல ப்ரௌன் கலராக இப்போ நாங்கள் இறக்கி எடுக்க போகிறோம். அடுத்ததாக நாங்கள் வெட்டி எடுத்து வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு, இதுக்கும் உப்பு போட்டு பிரட்டி வச்சிருக்கிறோம், அதைத்தான் போட போகிறோம். இப்போ எங்களுக்கு உருளைக்கிழங்கும் நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்துட்டு இனி நாங்கள் இறக்கி எடுக்க போகிறோம். அடுத்ததாக வாழைக்காயை பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ எங்களுக்கு வாழைக்காயும் நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்துட்டு அதையும் இறக்கி எடுக்க போகிறோம். இந்த எண்ணெய் தன்மை இல்லாமல் வடிவாக இறக்கி எடுப்போம். இப்போ நாங்கள் அடுத்ததாக வதக்கிற பொருட்களை வதக்க போகிறோம். அதுக்கு முதல் சட்டியை அடுப்பில் வச்சு சட்டி எங்களுக்கு சூடாகிட்டு இனி நாங்கள் மாஜரின் இதில் சேர்த்துக்கொள்ள போகிறோம். ஓகே, அது உருகி வரட்டும். முதல்ல கடுகை சேர்த்து கொள்ளுவோம். அடுத்ததாக எடுத்து வச்சிருக்கிற பெருஞ்சீரகம், செத்தல் மிளகாய், இவ்வளத்தையும் சேர்த்து ஒரு க வதங்க விட்டுட்டு வதங்கி கொண்டு வரைக்க நாங்கள் வெட்டி எடுத்து வச்சிருக்கிற கேரட், லீக்ஸ், வெங்காயம் இவ்வளத்தையும் சேர்த்து இதோட வதங்க விட போகிறோம். இது வந்து நல்லா பொரிஞ்சு வர தேவையில்லை எங்களுக்கு. இந்த மாஜரில் அப்படியே வதங்கி ஒரு அவிஞ்ச பதமாக வந்தாலே ஓகேயா இருக்கும். அப்போ தான் உப்புமா சாப்பிடக்க இந்த கேரட் லீக்ஸ் எல்லாம் கொஞ்சம் கடிபடைக்க நல்லா இருக்கும். இப்போ நல்ல வடிவாக வதங்கி கொண்டு வருது. இந்த டைம் நாங்கள் வெட்டி எடுத்து வச்சுக்கிற இந்த கருவேப்பிலை ரம்பையிலையும் சேர்த்து வதங்க விடுவோம். இப்போ எங்களுக்கு வதங்கி கொண்டு வந்துட்டு இந்த பதத்தில் நாங்கள் வறுத்தெடுத்து வச்சிருக்கிற ரவையை சேர்த்து கொள்ள போகிறோம். அதை ஒரேடியாக போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டி விடுவோம். ஒரேடியாக போட்டால் கொஞ்சம் கட்டி பட்ட மாதிரி வந்துடும். இப்போ ரவையை நாங்கள் இதோடு சேர்த்து கிண்டி விட்டுட்டோம். இனி நாங்கள் எடுத்து வச்சுக்கிற தேங்காய் பால், அதுக்குள்ளே நாங்கள் மஞ்சளையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு தான் விடுறோம் ஒரேடியாக. அதை விட்டு கிளறி விட போகிறோம்.
இது வேணாம். இந்த
இப்போ நாங்கள் உப்பு சேர்த்து கொள்ள போகிறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்ல வடிவாக இருக்கா கிண்டி விடுவோம். எல்லாத்தோடையும் சேரட்டும் உப்பும். நாங்கள் பொரிச்செடுத்த மரக்கறிகளுக்கு ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறபடியாக கணக்கு உப்பு தேவையில்லை. எங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளலாம். இனி இப்போ எங்களுக்கு நல்ல பதமாக வந்துட்டு உப்புமா. இதோட நாங்கள் ஏற்கனவே பொரிச்செடுத்து வச்சிருக்கிற மரக்கறிகளை சேர்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு, வாழைக்காய் பொரியல், கத்தரிக்காய் பொரிச்செடுத்து வச்சிருக்கிற இவ்வளத்தையும் சேர்த்து நல்ல வடிவாக ஒருக்கா பிரட்டி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்ல ஒரு உப்புமா ரெடி ஆகிட்டு, ஆகலும் குழஞ்சதாகவும் இல்லை, ஆகலும் தூர்வையாகவும் இல்லை, நல்ல ஒரு உதிரி உதிரியாக வரக்கூடிய மாதிரி எல்லா மரக்கறியும் சேர்ந்து நல்ல ஒரு சூப்பரான உப்புமா ரெடி ஆகிட்டு இனி நாங்கள் இதை பரிமாற போகிறோம். இப்போ எங்களுக்கு ஒரு சத்தான சுவையான உப்புமா ரெடி. நீங்களும் இதை மாதிரி செய்து பார்த்து உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இவ்வளோதான் இன்றைய எங்களுடைய வீடியோ. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.